என் தங்கப்பிள்ளையே, அதிரடி திருப்பம் ஒன்றிற்கு தயாராக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளைய பொழுது விடுகின்ற பொழுது என் குழந்தை உன் இல்லத்தின் வாசலுக்கு இரண்டு பேர் வரப்போகின்றார்கள். குறிப்பாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த காரியம் இவர்களால் நடத்தப்படுவது என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டு, இவர்கள் யார், எதற்காக இவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் உன் வீட்டு வாசலுக்கு வந்து செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இவர்கள் செய்யக்கூடிய காரியம் உனக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும் பட்சத்தில் இன்றே இதனை என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெய்வம் உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் செய்கின்றது. இந்த விஷயங்களிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய அத்தனை பொறுப்புகளையும் உனக்கே நான் கொடுத்திருக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளலாம். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் உனக்காக நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் என் குழந்தை எந்த சூழ்நிலையையும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே இந்த தாயின் அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய அற்புதம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் என் குழந்தை எதையும் நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்காக நான் என்னவெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேனோ அதற்கான காரணங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் வீட்டு வாசலுக்கு வந்து நின்று ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அதனை என்னவென்று தெரியாமல் சென்றுவிட முடியுமா?
அதை என்னவென்று உணராமல் தான் போய்விட முடியுமா? ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கிறது. இந்த காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து இவர்கள் எல்லாம் நடத்துகின்ற விஷயங்களை நீ என்னவென்று உணர வேண்டும். தேவையில்லாமலும் வாழ்க்கையில் எப்பொழுதும் பிரச்சனைகளையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த மனிதர்களை என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நம் வீட்டு வாசலுக்கு யார் வருகின்றார்கள், வருகின்றவர்கள் அங்கு என்ன செய்கிறார்கள், இவர்களினுடைய நோக்கம் என்ன என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாது போனால் உனக்கு நடப்பது எல்லாம் உன்னை சுற்றி நடந்துமே உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்தது என்பதனை நீ சரியாக உணராமல் இருந்து விடுவாய். காரணமில்லாமல் எதையும் உன் முன்னால் நான் கொண்டு வந்து தரவில்லை. உனக்கு காரணத்தோடு தான் எல்லா விஷயங்களும் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மட்டும் வந்துவிட்டது என்றால் இனி எந்த தருணத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து விட மாட்டாய். எதிர்பாராத நேரங்கள், எதிர்பாராத விஷயங்கள் என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உன்னை ஒவ்வொரு விதமான சூழ்நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, யார் வருகிறார்கள், யார் நம் வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்களை செய்கிறார்கள் என்று உணர முடியாமல் நீ நிற்கும் பொழுது நாளைய தினம் வருகின்றவர்கள் நமக்கு நல்லதையாவது கெட்டதையாவது என்று எதை செய்வார்களோ தெரியவில்லையே என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, இவர்கள் வருகின்ற பொழுது ஒரு நன்மையும் ஒரு தீமையும் நடக்கும். நல்லது உனக்கும் தீமை உன்னை எதிர்க்கின்ற துரோகிகளுக்கும் நடக்கும் என்பதனை அம்மா முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதனால் நீ இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுதே உன்னுடைய மனதை நீ தயாராக வைத்திருக்கலாம். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளலாம். என் நேரமும் நான் உனக்காக உன்னை சுற்றி வருகின்ற நாட்களில் எல்லாம் நீ எக்காரணத்தை கொண்டும் எதையும் தவிர்த்து விடாதே. நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்பொழுதுமே பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சரியான வாய்ப்புகள் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன்னிடத்தில் காட்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதைத்தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கு நடத்தப் போகின்றது. இந்த விஷயங்களைத்தான் உனக்கு இந்த வாழ்க்கை உறுதியாக கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறக்காதே. தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனையும் கொண்டு என் பிள்ளை எடுக்கின்ற இந்த விஷயம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு தரக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கஷ்டங்கள் பல கடந்து இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக இப்பொழுதே புரிந்து கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்த வேண்டி நான் வந்திருக்கின்றேன். தாயானவள் ஒவ்வொரு விடியலையும் உனக்கு வெற்றி விடியலாக கொடுக்க நினைக்கிறேன். அப்படியானால் இந்த விடியல் உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக உணரத்தான் வேண்டுமல்லவா? எந்த நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் நான் சொன்னது போல நீ அடைய நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இந்த நேரம் இந்த நொடி உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நினைத்து நீ யோசித்து வருந்தி கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிடு. இனி உனக்காக என்னவெல்லாம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள இந்நேரம் உறுதியாக இருந்துவிட்டால் போதும். நாளைய விடியலில் வரக்கூடிய இவர்கள் இரண்டு பேரும் யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு உனக்காக எதையுமே நான் நடத்தி தருவேன். அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த நிலையிலும் உனக்கு நான் இருப்பது எப்படி உணர முடிகிறதோ அதுபோல நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த இரண்டு பேரையும் நிச்சயமாக உன்னால் யார் என்று சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். இவர்கள் வருவதற்கான காரணங்களையும் உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். காரணத்தோடு தான் எல்லாமும் நடக்கின்றது. காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு நடப்பதில்லை. எந்த நிலையிலும் என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நான் சரியான பதிலை உனக்கு தருகின்ற பொழுது நீ அந்த நிலையிலும் உனக்கு வருகின்ற அத்தனை திருப்பங்களையும் சரியானதாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள், ஒவ்வொரு விதமான திருப்பங்கள் வேண்டும் என்றே இந்த சூழ்நிலைகளை உனக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உருவாக்கி தந்து கொண்டே இருக்கின்றதல்லவா?
இனிமேலாவது நடக்கக்கூடிய விஷயங்கள், உன் வீட்டைச் சுற்றி நடக்கின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே நீ சற்று புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். நாளைய விடியல் என்பது உனக்கு சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியலாகத்தான் இருக்க போகின்றது. ஆனால் நாளைய இரவு பொழுதானது உன் வராகி எனக்குரிய இரவு பொழுதல்லவா? பஞ்சமி திதி நாளை மாலை நேரத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. சதுர்த்தி திதி முடிவடைந்த அடுத்த நொடியிலிருந்தே பஞ்சமி திதி ஆரம்பிக்க போகின்றது. இந்த நேரத்தில் என் குழந்தை நீ நிச்சயமாக இந்த தருணத்தை விட்டு விடாதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க போகிறது என்பதனை நான் இத்தனை தெளிவாக உனக்கு சொல்லிவிட்ட பிறகு இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிட்டதே என்று நினைத்து நீ கலங்காதே. இனி உனக்கு நான் தரக்கூடிய அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும், பேரதிசயப்படுத்தும். நாளைய விடியலில் உன் வாசலுக்கு வருகின்ற விநாயக பெருமானும் உன் தாயானவள் நானும் நடத்தக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். விநாயக பெருமானின் அருளால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். அதுபோல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல தீமைகளுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற சந்தோஷமான விஷயங்கள் பதிலை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வம் நின்று உன் வாழ்க்கையில் நடத்த தயாராகிவிட்டது. இனிமேல் என்ன நடந்தாலும் என் குழந்தை, இதற்காக நீ எந்த சூழ்நிலையையும் விட்டு விடாதே. இனிமேல் என்னவானாலும் சரி, நீ எதற்கும் கலங்காமல் நின்று உன்னுடைய வெற்றியை என்றுமே உறுதி செய்ய நீ முன்னே வந்து கொண்டே இரு. நாளைய விடியலில் உன் வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய இரண்டு தெய்வங்களும் உன் வீட்டில் நின்று உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நடத்தி கொடுக்க வேண்டும். அதனால் அதற்காக நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியானதாக இருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் பொழுது நான் சொல்வதையெல்லாம் நீ எப்படி சரியாக புரிந்து கொள்கிறாயோ அதுபோல நீ எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொண்டாயானால் அவர்களை உள்ளே உன்னால் நிச்சயமாக நிறைவாக தங்க வைக்க முடியும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் தெளிவாக உணர்த்திவிட முடியும். நமக்கு நடப்பது எல்லாம் எதனால் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் கண்டுகொள்ள முடியும்.
இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை உனக்கு நிச்சயமாக சரிபடுத்தி கொடுக்க வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் ஒரு சேர உன் இல்லத்திற்குள் நிற்கும் பொழுது இவர்களால் உனக்கு என்னென்ன காரியங்களை எல்லாம் சாதிக்க முடியுமோ அந்த காரியங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சாதித்து விட வேண்டும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நழுவ விட்டு விட்டு அதன் பிறகு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்துவதனால் எந்த பலனும் கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு நீ சரியானபடி சரியான பதிலை கொடுக்க தயாராக இருந்து விட்டாலே அது போதுமல்லவா? நம் இல்லத்திற்கு இரண்டு பெரும் தெய்வங்கள் நிற்கிறது என்றால் இரண்டு பேருமே விலங்குகளின் முகத்தை உடைய தோற்றம் கொண்டவர்கள் அல்லவா? விநாயக பெருமான் யானை முகத்தோன், இந்த வராகி காட்டு பன்றியின் ரூபத்தை உடையவள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஓர் அற்புதத்தை நடத்துகிறோம் என்றால் நிச்சயமாக இந்த அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். நான் சொன்ன வார்த்தைகள் ஒருபோதும் தவறாகாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சரிபடுத்த துணிந்து விட்டது என்றால் இனி உன்னை தேடி வருவது எல்லாமுமே உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல மாற்றங்களை கொண்டு நல்ல விஷயங்களை இனி நீ காண வேண்டிய நேரம். இனி என்னாலும் உனக்கு நீ விரும்பியதை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இனி நீ வேண்டியதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க வேண்டி விருப்பப்படுகின்றேன். நீ ஆசைப்படுவதையெல்லாம் என்றுமே உன் வாழ்க்கையாக்க நினைக்கின்றேன். அதனை நீ உறுதி செய்திட நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷங்களை முழுமையாக பெற்றுக்கொண்டிட நீ தயாராக இருந்து விட்டாலே அது போதும். இனி என்ன நடந்தாலும் யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் வீழ்த்திவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தின் துணையை பெற முடியாமல் தவிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு என்னாலும் துணை நிற்கிறார்கள் என்பதனை நீ தினம் தினம் தெரிந்து கொள்கிறாய். அப்படியானால் இதையெல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எதற்கும் கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.